அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நண்பர்களே, நல்லவர்களே, போன வாரம் நம்ம வந்து நம்ம சேனலில் நம்மளோட மீடியாவில் வந்து T N S J மீடியாவில் ஒரு நாகூர் சம்பந்தமாக ஒரு வீடியோ பதிவிட்டு பேசியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து சன் டிவியில் வந்து இந்த ரூபியா உணவகத்தின் மூலமாக பொட்டிச்சோறு சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த உறுப்பினர் ஒருவர் குத்தாட்டம் போட்டிருந்தார். அது வந்து நாகூர் தர்காவில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை குறிப்பிட்டு வன்மையாக கண்டிக்கக்கூடிய போலி தௌஹீத்வாதி கும்பலை கும்பலை சார்ந்தவர்கள் இந்த குத்தாட்டத்துக்கு என்னடா பதில் சொல்ல போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிற விதமாக அந்த வீடியோவை பதிவு செய்திருந்தோம். அந்த ரூபியா உணவகத்துடைய முதலாளி, அதாவது உரிமையாளர், நமக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து அப்படி போட்டீங்க, நான் தௌஹீத் ஜமாத்து கிடையாது, அதற்கு அதனால் வந்து நீங்கள் தௌஹீத் ஜமாத்துக்காரனை விமர்சிக்கிறதுக்காண்டி போட்டீங்க, ஆனால் என்ன தௌஹீத் ஜமாத்துன்னு நினச்சிக்கிட்டு என் உணவகத்தில் வந்து அதனுடைய இது குறைஞ்சிருச்சு, ரொம்ப கடுமையான விமர்சனம் ஆச்சு, மன உளைச்சல் ஆச்சு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் தௌஹீத் ஜமாத்தா எப்போ எப்போன்னு கேட்க, நான் சுன்னத் ஜமாத்து பக்கா சுன்னத் ஜமாத்தாகவும் இருக்கேன், பள்ளிவாசல் நிர்வாகியாகவும் இருக்கேன், நீங்கள் போட்ட வீடியோவை பார்த்த பலர்கள் என்னை சுன்னத் ஜமாத் இல்லை தௌஹீத் ஜமாஅத்தை சார்ந்தவர் என்று சொல்லி பிரபலப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு மன வருத்தமாக இருக்குது. வியாபாரத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, உணவகத்துடைய வியாபார குறைவு பற்றி எனக்கு கவலை இல்லை, அதை நான் பார்த்துக்குவேன். ஆனால் என்னை தௌஹீத் ஜமாத் என்று சொல்வது என்னால் பொறுத்து கொள்ள முடியல, உங்கள் வீடியோ தான் அது காரணமாக இருக்குன்னு சொன்னதுனால நாம் இந்த வீடியோ மறுப்பு வீடியோ வெளியிடுகிறோம். எப்படின்னா, அந்த ரூபியா உணவகத்தின் உரிமையாளர் சாஹி மாலிக் சாகா மாலிம் என்பவர் அகலு சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர் தான் என்பது தெளிந்த நீரோடை போன்று எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். நாம் வந்து அதை குத்தாட்டம் போட்ட அந்த சஹாபுத்தீன் என்ற தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவரை விமர்சிப்பதற்காக, அவரின் வழிகேட்டை விமர்சிப்பதற்காகத்தான் அந்த வீடியோ போட்டோம். சாகா மாலிம் அந்த உரிமையாளர், ரூபியாவுடைய உரிமையாளர் சாகா மாலிம் அவர்களை விமர்சிக்கவோ அவர்களை இது தவறாக பேசவோ நம்ம என்ன செய்யலை, அந்த வீடியோ போடவில்லை என்பதை சமுதாயம் நன்றாக, குறிப்பாக நாகூரை சார்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். அப்படி சாகா மாலிம் அவர்களை தௌஹீத் ஜமாத் என்று இந்த வீடியோவை பார்த்து நம்பியவர்கள், நினைத்தவர்களை அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய தெளிவான தகவல் என்னன்னு சொன்னால், அந்த ரூபியா உணவகத்தின் உரிமையாளர் தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் நூறு சதவிகிதம் பக்கா அகுலு சுன்னத் ஜமாத்தை சார்ந்த கொள்கை சார்ந்த சகோதரர். எனவே அந்த வீடியோவுக்கு மறுப்பாக இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. இன்ஷா அல்லாஹு தாலா நீங்கள் நேர்த்திக்கடன் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் அவர்களின் உரி ரூபியா உணவகத்தின் மூலமாக வாங்குவதில் எந்த விதமான த பிரச்சனையும் இல்லை. அவர் சுன்னத் ஜமாத் தான் என்பதையும் இதன் மூலம் உறுதி செய்து கொள்கிறோம். இப்படிக்கு தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் தலைமையகத்திலிருந்து தரக்கூடிய தகவல் இது என்பதையும் இதன் மூலம் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.